ஹியூமானிட்டி ஃபர்ஸ்ட் என்ற தொண்டு அமைப்பு சார்பாக tirunelveli ஜங்ஷன் அண்ணா சிலை அருகிலும் vannarpettai சந்திப்பிலும் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி vilipunarvu pracharam செய்யப்பட்டது. அஹ்மதியா முஸ்லிம் ஜமாஅத்தின் தொண்டு அமைப்பான ஹியூமானிட்டி ஃபர்ஸ்ட் உலகெங்கிலும் பல்வேறு மக்கள் நல பணிகளை செய்து வருகின்றது. உலகம் முழுவதிலும் 700க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் மற்றும் பல மருத்துவமனைகளை நிறுவி ஏழை எளிய மக்களுக்கு இலவச கல்வி, இலவச மருத்துவம் போன்ற சேவைகளை செய்து வருகிறது. அது மட்டுமின்றி முழு உலகிலும் எங்கு இயற்கை பேராபத்துகள் வந்தாலும் அல்லது போரினால் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு அனைத்து வகையான உதவிகளையும் தொடர்ந்து செய்து வருகின்றது. அது மட்டுமின்றி முழு உலகிலும் போரின் சூழலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமைதி கருத்தரங்கையும் நடத்தி வருகிறது. அதன்படி அந்த அமைப்பு சார்பாக குடியரசு தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு நலத்திட்ட பணிகள் செய்யப்பட்டன. tirunelveli யில் அந்த அமைப்பின் உறுப்பினர்கள் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி சாலை vilipunarvu வாகனங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறும் சாலை vilipunarvu கருத்துக்களை கொண்ட துண்டு பிரசுரங்களை விநியோகித்தும் மக்களுக்கு இனிப்பு வழங்கியும் vilipunarvu pracharam செய்தனர். அதேபோல் அஹ்மதியா இளைஞர் அணி ஹியூமானிட்டி ஃபர்ஸ்ட் அமைப்புடன் இணைந்து 100க்கும் மேற்பட்ட ஏழை மக்களுக்கு மதிய உணவு வழங்கியது. இதில் மாவட்ட தலைவர் நாசிர் அகமது, மேலப்பாளையம் தலைவர் SSH Mohammed Lebbai, humanity first அமைப்பின் நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் ஷம்சுல் ஆலம், முதியோர் அணி தலைவர் SMS Siddique Abdul Khadir, இளைஞர் அணி தலைவர் அப்துல் ரஹீம், மௌலவி தாஹிர் அகமது, பஷீர் அகமது உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
இந்த அமைப்பு மூலமாக இந்த ஜனவரி மாதம் சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு இன்று ஜனவரி 26ஆம் தேதி tirunelveli நகரத்தினுடைய இரு இடங்களில் சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி vilipunarvu pracharam செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த தொண்டு அமைப்பானது முழு உலகிலும் பல்வேறு மக்கள் நலப் பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. முழு உலகிலும் ஏறக்குறைய 700க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் இவைகளை நிறுவி இலவச கல்வி, இலவச மருத்துவம் போன்ற சேவைகளை புரிவதோடு உலகத்தின் எந்த இடத்தில் மக்களுக்கு ஆபத்துகள் நேர்ந்தாலும், இயற்கை பேராபத்துகளினால் பாதிக்கப்பட்டாலும் அல்லது போரினால் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கான உதவிகளை செய்வதற்கு தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. அது மட்டுமின்றி முழு உலகிலும் நிலவி வரக்கூடிய இந்த போரின் சூழலை முற்று பெறுவ செய்வதற்கு முழு உலகிலும் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய உலகளாவிய தலைவர் ஹசரத் மிர்சா மஸ்ரூர் அகமது அவர்கள் உலகத்தினுடைய பல நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு அங்குள்ள பாராளுமன்றங்களில் அவர்கள் அமைதியை நிலைநாட்டுவதற்கு என்னென்ன வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும் என்பது தொடர்பாக சொற்பொழிவாற்றி வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் அந்த அமைப்பை சார்ந்த நாங்களும் உலகத்தினுடைய எல்லா நகரங்களிலும், tirunelveli போன்ற நகரங்களிலும் அமைதி கருத்தரங்கள் போன்றவற்றை நடத்தி வருகின்றோம். இன்று நம்முடைய தேசத்தினுடைய குடியரசு தினம் 26 ஜனவரி.
இந்த குடியரசு தினத்தை முன்னிட்டு நாடெங்கிலும் பல்வேறு மக்கள் நல பணிகள் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் இன்று காலையில் அகமதியா இளைஞரணி மற்றும் ஹியூமனிட்டி ஃபர்ஸ்ட் அமைப்பு இரண்டும் சேர்ந்து நூற்றுக்கணக்கான மக்களுக்கு இலவசமான, அதாவது மதிய உணவு அவர்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது இந்த சாலை பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் இந்த vilipunarvu பேரணி vilipunarvu pracharam நடந்து கொண்டிருக்கின்றது.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.